மிதுன ராசிக்காரவங்க நல்லது கெட்டது முழுசாக தெரிஞ்சவங்க. புதனை ராசி அதிபதியாக கொண்டவங்க. எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உண்மை நியாயத்துக்கு மட்டுமே வந்து செவி கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. மிதுன ராசிக்காரவங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்குது. புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரவங்க. கோபத்தை வந்து மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிற அளவுக்கு போராடக்கூடியவங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவீங்க. இதனால் பார்க்குறதுக்கு இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பாடு கூட கஷ்டப்பட்டு ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரவங்க, நண்பர்களுக்கு அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. முன்னாடி அவங்க பண்ணதை மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் மிதுன ராசிக்காரவங்க. வாழ்க்கையில் எப்பயாவது முன்னேறணும் அப்படின்னா தினம் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க தான் நீங்கள். தலைவிதி அப்படிங்கிறது முழுமையாகவே மாறப்போகுது. ஏன்னா உங்களுக்கு மார்ச் மாதத்தில் இருந்து பார்த்திங்கன்னா வந்து கிரக மாற்றம் இருந்தது. இதனுடைய தாக்கம் இந்த மாதத்தில் ஜூன் மாதத்துக்கு 5 கிரகங்களும் சேர்க்கையும் குரு பெயர்ச்சியோட பலன்கள் முழுசுமாக உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்க போகுது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எதையெல்லாம் தொடறீங்களோ அதுக்கெல்லாம் பொற்காலமாக மாறக்கூடிய காலம். மிதுன ராசிக்காரவங்க கடந்த காலங்களில் என்ன நடக்குதுன்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும் இதுக்கு முன்னாடி. ஏன்னா கடந்த ஒரு 3 மாதங்களாகவே பொருளாதாரத்திலையும் சரி வாழ்க்கையிலையும் சேரும் பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே மிதுன ராசி பார்க்கப்படுது. மிதுன ராசிக்காரவங்க சொந்த பந்தங்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமானவங்க உறவுகளையும் இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு இருக்கிறேனா, உயிர் வாழவே பிடிக்கலைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிகிட்டு போய்க்கோ, இவ்வளோ கஷ்டப்படுறது அப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழ்கிறதுக்கு இஷ்டம் இல்லாமல் போயிருச்சு. உங்களை அவமானப்படுத்துவதற்கும் நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் ஒன்றுமே பண்ணாமல் இருந்தீங்க. அப்படி தன் வேலையில் மட்டும் கவனம் செலுத்துனீங்க. மிதுன ராசிக்காரவங்க கொடுத்து கொடுத்து கொடுத்துட்டு போயிட்டு இருப்பீங்க. மற்ற ராசிக்காரவங்க மாதிரியே செஞ்சுட்டு சொல்ல காட்டுற பழக்கம் உங்களுக்கு கிடையாது. உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் பார்த்தீங்க அப்படின்னா 5ஆம் இடத்துக்கு வந்து வக்கர நிவர்த்தி ஆகி இருக்கிறாரு. ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த ஜூன் மாதம் வாழ்க்கையில் தொடர்ந்து நீங்கள் எதையெல்லாம் ஆசைப்பட்டு இருக்கீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜூன் மாதம் நடக்க போகுது. கடந்த காலகட்டங்களில் ஏதோ ஒன்று 10,000 15,000 சம்பளத்துக்கோ படிக்கிறது வேலையாக எதுவாக இருந்தாலும் போயிட்டு இருந்தீங்க. இப்போ செய்யக்கூடிய வேலை சம்மந்தமே இல்லாமல் இருந்திருக்கு. இனி வரக்கூடிய நேரத்தில் உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். அது நீங்கள் ஒரு அரசாங்க வேலையாக ட்ரை பண்ணுங்கள். ஜாப்போ பேங்க்கு இந்த மாதிரி எந்த வேலை கோர்ட் கேஸில் ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிட்டு இருக்கிற நபர்கள் விரைவில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும். இந்த சொத்து பிரச்சனை அப்படியே வந்து இழுத்துக்கிட்டு இருக்குதுங்க. ஏதாவது ஒரு முடிவு வருமா அப்படின்னா விரைவில் உங்களுக்கு கைகூடும், சாதகமாகவே வரும். சனி பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்குது. இதனால் வருமானம் அப்படிங்கிறது வரும். தொழில் லாபம் சற்று அதிகமாக கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய செல்வாக்கு வந்து சேரும், பதவிகள் வந்து சேரும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உள்ள தொழில் வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து அவர்களுடைய தொந்தரவு பண்ணுறாங்க. முழுவதுமாகவே இருக்காது. உங்களுக்கு ஒரு சில சின்ன ஒரு குறிப்பாக கணவன் மனைவி இருக்கீங்க அப்படின்னா அடிக்கடி வாக்குவாதம், சண்டை சச்சரவு, மனக்கசப்பு உங்களுக்கு கேது பகவான் வந்து அவருடைய வேலையை காட்டுறாரு. இந்த நாட்களில் கணவன் மனைவி கொஞ்சம் ஒற்றுமை இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. வரக்கூடிய நாட்களில் மிதுன ராசிக்காரவங்க நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்கும். தொழில் வியாபாரம் தடைகள் அனைத்தும் விலகும். லாபம் அதிகமாக கிடைக்கும். முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து விரைவில் உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் உங்களுக்கு விரைவில் வெற்றியை தரும். பெரியவர்களுடைய உதவிகள் கிடைக்கும். உறவுகளில் இருந்த சண்டை சச்சரவுகள் முழுவதுமாகவே விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்ய போகிறாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். முடங்கி கிடந்த நிறுவனங்கள் இயங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு இரட்டிப்பாக மாறும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தரும். கடந்த காலகட்டங்களில் ஏதோ ஒரு கம்பெனியில் போய் வேலை செஞ்சீங்க. அந்த கம்பெனிக்கு நீங்களே இரவு பகலாக வேலை பார்த்துருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியாக நீங்கள் நினச்சி வேலை பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்க எல்லாம் வந்து உயர் பதவி, சம்பளம் எல்லாமே கிடைச்சிருக்கும். வேதனைப்பட்டு இருப்பீங்க. இனி இந்த ஜூன் மாதத்துலேருந்து உயர் பதவி, உயர் சம்பளம் இது எல்லாமே உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது. தொழிலில் இருந்த தடை விலகும். மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவுபடுத்துவீங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். கடந்த காலகட்டங்களில் இருந்த திருமண சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் சந்திச்சிருப்பீங்க.
ஏன்னா இதில் பெண்களுக்கு வந்து வேதனை அடைச்சிருப்பீங்க. ஆனால் ஆண்கள் தான் பாவம். ஏன்னா வந்து சொந்தக்காரங்களோ தெரிஞ்சவங்களோ ஏதாவது ஒன்று வசதி கம்மியாக இருக்குது, மாப்பிள்ளை சரியாக படிக்கலை, வேலை இல்லை, ஆடம்பரமான தேவை இல்லை அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருந்திருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் அப்படிங்கிறது தானாகவே உங்களை தேடி வரும். வாழ்க்கை துணையை இழந்த மிதுனராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க. அப்படி இருந்தீங்கன்னா சொந்தக்காரன் தப்பாக நினச்சிருவாங்க, இல்லை ஊர்க்காரன் தப்பாக நினச்சிருவான், இந்த வயசில் எதுக்கு இரண்டாம் திருமணம், நிறைய கமெண்டெல்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் யோசித்து பயந்துக்கிட்டு இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காமல் இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலை இந்த உலகத்தை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். ஒரு சப்போர்ட் அப்படிங்கிறது, துணை அப்படிங்கிறது நிச்சயமாக தேவை. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வாழ்க்கை துணை உங்களுக்கு நிச்சயமாக அமையும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க பார்த்தீங்க அப்படின்னா 8 வருஷம் ஆகுது, நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை, வாரத்துக்கு 5 நாள் கோயில் போயிட்டோம், எப்போ தான் பிள்ளை பேர் பாகம் கிடைக்கும் அப்படின்னா 2025 முடிகிறதுக்குள்ளே உங்களுக்கு கிரக பயிற்சி மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக வந்து குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது இந்த வருடத்துக்குள்ளே உங்களுக்கு விரைவில் பிள்ளை பாக்கியம் கிடைக்கும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அந்த பட்சத்தில் கண்டிப்பாக இணைந்து வாழ்வீங்க. கடந்த காலகட்டங்களில் காதலில் வந்து பார்த்தீங்க யாருமே வந்து அந்த காதல் வந்து அப்படிங்கிறது செட் ஆகாமல் இருந்திருக்கும். இனிமேட்டு வந்து செட் ஆகும். சண்டை சச்சரவு இதன் மூலம் அந்த காதல் வந்து பிரிஞ்சிருப்பீங்க, அதெல்லாம் வந்து ஒன்று சேரும். இனி இந்த ஜூன் மாதம் வெளிப்படுத்தும் போது அந்த காதல் வந்து உங்களுக்கு வெற்றியாகும். பெற்றோர்கள் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. கடினமான காரியத்தை சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்ககிட்ட பணம் ரொம்ப நாட்களாக திரும்பி தராத பணம் நண்பர்கள் எல்லாம் வந்து உங்களுடைய பணத்தை விரைவில் தருவாங்க. உங்களுக்கு எளிமையான பேச்சு திறமையினால் நீங்கள் சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியிலையும் நினச்சி வீட்டில் கூடிய பெரியவங்க எல்லாம் சொந்தக்காரவங்க வீட்டில் எல்லாரும் வீட்லேயும் வளைஞ்சி உங்களுக்கு உதவி செய்வாங்க. ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும். இந்த ஜூன் மாதத்தின் பிறகு உங்கள் குடும்பத்தில் திருமணம், வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. உங்கள் வீடு தேடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நன்மைகள் நடக்கும். ஒரு உறவு இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், நண்பராக இருக்கலாம். மிதுன ராசிக்காரவங்க இத்தனை நாட்கள் நீங்கள் ஒரு தடுமாற்றத்தோடு இருந்திருப்பீங்க. இந்த நபர் உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்ற பாதையை இந்த நபர் ஒரு பேட்மேனாக நிச்சயமாக அந்த நபர் வந்து அப்படிங்கிறது இருக்கத்தான் போகிறாரு. மிதுன ராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகரிக்கும். சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்கு உயரும். ஏன்னா முன்னேற்றம் இல்லாதது தான். நீங்கள் ஒரு மிதுன ராசி அப்படின்னா குறைஞ்சபட்சம் 3 லட்சம் கடன் இருக்கும், இல்லைன்னா 5 லட்சம் 10 லட்சம் கடன் இருக்குதுங்க அப்படின்னு நிறைய பேர் இருப்பீங்க. இந்த வரக்கூடிய 2025 முடியறதுக்குள்ளே ஒரு பைசா கடன் இல்லாமல் கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படுங்க.
சுத்தமாகவே கடன் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் உடல் சார்ந்த பிரச்சனைகளும் வந்து இந்த காலகட்டத்தில் நிறைய தொந்தரவு சந்திச்சிருப்பீங்க. ஹாஸ்பிட்டல் போவீங்க, 2000 3000 செலவு பண்ணியிருப்பீங்க. அம்மா கூட செல்ல மனைவி கூடயும் தொந்தரவு சந்திச்சிருப்பீங்க. இவை அனைத்துமே உங்களுக்கு முழுசுமாக நிவர்த்தியாக போகுது. இனி வரக்கூடிய காலங்களில் மிதுனராசி அன்பர்கள் அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத சொந்தக்காரவங்களும் நண்பர்களும் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ளக்கூடிய, திடீர் கார் வாங்கிட்டான், பைக் வாங்கிட்டான் அப்படின்ற அளவுக்கு அதிகமான ஒரு மாற்றங்களை நீங்கள் சந்திக்க போகிறீங்க. அதே மாதிரி உங்களுடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையில் சில விஷயங்கள் பண்ணலாம், பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பார்த்து பண்ணுறது மிக மிக நல்லதுங்க. அது உங்களுக்கு மென்மேலும் மாற்றத்தை ஏற்படுத்தும். நீங்கள் தனிப்பட்ட முறையில் உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணும், உங்களுடைய கிரகநிலை வந்து அமைப்புப்படி உங்களுக்கு வரக்கூடியவங்க எப்போ வருவாங்க, யார் வருவாங்கன்னு இன்னும் டீட்டெயிலாக உங்களுடைய சுய ஜாதகத்தின்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் ஜாதகம் பார்க்க, குறி பார்க்க நீங்கள் அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிக்கிங்க. மேலும் மேலும் உங்களுடைய வாழ்க்கை முன்னேற போகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர்.